அம்மா நேற்று மீண்டும் கனவில் வந்தாள். பனிமூட்டத்தை ஊடறுத்து பாயும் மஞ்சள் வெயில் போல முகமெங்கும் ஒளி கூடியிருந்தாள். கனவில் அவள் நின்ற இடம் நாங்கள் முன்பு வசித்த கிராமத்து சிறுவீடு. அவள் முன்பு நான் சிறுவனாக நின்றிருந்தேனா, இல்லை வயதாகி இருந்தேனா என்றெல்லாம் எனக்கு தெரியாது. எப்படி இருந்தால் என்ன, அம்மாக்களின் கண்களுக்கு எத்தனை வயதானாலும் பிள்ளைகள் குழந்தைகள் தானே. இப்போதெல்லாம் அம்மா அடிக்கடி கனவில் வருகிறாள். வழக்கம் போல இந்த கனவிலும் அவள் என்னிடம் எதுவும் பேசவில்லை. ஒரே ஒரு புன்னகை மட்டுமே செய்தாள். ஒரே ஒரு புன்னகை மட்டும். தனித்த வனத்தில் காற்றை எதிர்கொள்ளும் ஒற்றை பூவின் புன்னகை போல வார்த்தைகளையும் வாக்கியங்களையும் கடந்து மௌனமே மௌனம் என்று உணர்த்துவதைப் போல கோயில் பிரகாரங்களில் வௌவால்களின் கீறிச்சிடல்களை தாண்டி கருவறையில் கிடந்தபடி பிரபஞ்சத்தை உற்று நோக்கும் கடவுளின் புன்னகையைப் போல முடிவுறாமல் புன்னகைத்து கொண்டே இருந்தாள். அம்மாவை நோக்கி நான் நடந்து அவள் கைகளை பிடிக்க எத்தனிக்கும் போது கனவு கலைந்து கண் விழித்தேன். உறக்கம் வரவில்லை. செல்போன் தேடி மணி பார்த்தேன். 3:40. விடிவதற்கு இன்னும் நேரம் இருக்கிறது. பக்கத்தில் மனைவியும் மகனும் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். ஒரு சிகரெட் பற்ற வைத்தபடி வாசலுக்கு வந்தேன். ஆலம் விழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன, வேறென நீ இருந்தாய், அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன். எதிர் பிளாட்ஃபார்ம் வாட்ச்மேன் எஃப்எம்ஐ அலற விட்டு காதுகளில் மாஃப்ளர் சுற்றி உறக்கத்தில் கிடந்தார். அம்மா என் நினைவுகளில் நுழைந்தபடி அலைக்கழித்துக் கொண்டிருந்தாள். அம்மா, உன்னை முதன் முதலில் நான் எப்போது சந்தித்தேன்? அறிமுகமாகி பேசி பழகி விடை பெற்ற பின் முகம் மறக்கிற ரயில் சிநேகிதமாய்த்தான் இருந்தோம். உனக்கு நானும் எனக்கு நீயும். உனக்கு நான் அறிமுகமாகும் முன்பே எனக்கு நீ அறிமுகமாகிவிட்டாய். உன் முதல் தரிசனம் எனக்கு அகதரிசனமாகத்தான் இருந்தது.